Friends, welcome to Kalai Kitchen. Chicken எடுத்தால் இந்த மாதிரி கறி குழம்பு ஒரு முறை வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எப்படி என்னென்ன மசாலாலாம் போட்டு நான் எந்த மாதிரி இப்போ நான் எந்த மாதிரி டைப்பில் இந்த குழம்பு நான் வைக்க போகிறேன்றதை உங்களுக்கு நான் வந்து காமிக்கிறேன். நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் நான் என்னென்ன மசாலாலாம் சேர்த்து நான் உங்களுக்கு சிக்கன் வந்து மேக்னேட் பண்ணி வைக்கிறேன்றதை நீங்கள் மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பார்த்தா தான் உங்களுக்கு எல்லாமே புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நான் 1 கிலோ சிக்கன் வந்து ஸ்கின்லெஸ் சிக்கனாக வாங்கி நான் ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிவிட்டு 1 கிலோ கறி எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி லெக் பீஸோடு எல்லாம் சேர்ந்து கலந்த மாதிரி வாங்கி நான் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் சேர்க்குறேன். அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு நம்ம வந்து உங்களுக்கு வந்து பெரிய பெரிய பீஸாக வேணாலும் பெருசாக போட்டுக்கோங்க, திட்டமான பீஸாக வேணாலும் போட்டுக்கோங்க. நான் வந்து அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்க்குறேன். அரை ஸ்பூன் வெறும் மிளகாய் தூள் சேர்க்குறேன். காரத்துக்கு 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறேன். ஏன்னா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நிறைய சேர்க்கும்போது 1 கிலோ இல்லையா, அதனால் 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்க்கும்போது அந்த மசாலா வந்து நல்லா இதாக காரமாக ஸ்மெல்லாக நல்லா இருக்குன்றதுக்காக அரை கப்பு தயிர் சேர்க்குறேன். சேர்த்து அது கூட 1 ஸ்பூன் உப்பு சேர்க்குறேன். இந்த சிக்கனுக்கு ஏற்ற உப்பு இப்போ மட்டும் சேர்க்குறேன். இந்த மசாலா கூட கரம் மசாலா 1 ஸ்பூன் சேர்க்குறேன். சேர்த்து அது கூட ஜீரக பொடி சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். ஆயில் கொஞ்சம் 1 ஸ்பூன் ஆயில், நீங்கள் என்ன ஆயில் வேணாலும் விட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கலந்து கையை விட்டு நல்லா கலந்து வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து கலந்து வைக்கும்போது அதில் காரம் நல்லா ஊறி இறங்கி வரும், சூப்பராக இருக்கும். இதை நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கையை வச்சு கலக்குனா தான் நமக்கு நல்லா கலந்து வரும். அதை நல்லா கலக்கி வச்சுட்டு அதை மூடி ஒரு 20 நிமிஷம் ரெஸ்ட்டில் விட்டுருங்க. 20 நிமிஷம் ஊறட்டும். நம்ம வந்து இப்போ வந்து ஒரு குக்கரை வச்சுக்குவோம். ஒரு குக்கரில் ஆயில் விட்டுக்கோங்க. நான் ஒரு 150லேருந்து 200 கிராம் ஆயில் வரைக்கும் விட்டுருக்கேன். ஏன்னா 1 கிலோ சிக்கன்றதுனால 200 கிராம்னே வச்சுக்கோங்களேன். பட்டை, லவங்கம், சோம்பு, ஏலக்காய், எல்லா ஸ்பைசி ஐட்டமும் போட்டு நல்லா வெடித்து வர்ற அளவுக்கு அதை வந்து வச்சுக்கோங்க. ஜீரகமும் மிளகும் சேர்த்துருக்கேன். அது நல்லா ஸ்பைசியாக ஒரு ஸ்மெல் நல்லா வரும். அதனால் அதை விட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம வந்து ஆனியனை சேர்க்குறோம். நல்லா ஒரு 2 பெரிய வெங்காயத்தை நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த ஆனியனை சேர்த்துக்கிறேன். ஆனியனை சேர்த்து அந்த ஆனியன் வதங்குற அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்து நல்லா வதங்கி வரணும். அதுக்குள்ளே வேறு எதுவும் அவசரப்பட்டு வேறு எந்த பொருளையும் போட்டுறாதீங்க. நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், நல்லா ப்ரௌன் கலர் வரணும். அது கூட பச்சை மிளகாய் வேணால் சேர்த்துக்கலாம். உப்பு, அதுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு போட்டு நல்லா வதங்கி வரட்டும். உப்பு போட்டால் சீக்கிரமாக வதங்கிடும், நமக்கு தெரியும் இல்லையா.
உப்பு சேர்த்தா சீக்கிரம் நமக்கு வெங்காயம் வதங்கி கொடுக்கும். அதனால் அது கூட நான் நல்லா வதக்கி விட்டு ப்ரௌன் கலரில் ஆனதும் நான் ஒரு 4 மிளகாய் வச்சுருக்கேன். பச்சை மிளகா 4-5, உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஃப்ளேவருக்காக தான் நான் அந்த பச்சை மிளகாய் சேர்க்குறேன். ஒரு 4-5 மிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. அதுவும் நல்லா ப்ரௌன் கலரில் வதங்கி வரட்டும். வதங்கி வந்த பிறகு அதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே நம்ம சிக்கன்லேயும் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கோம். அதனால் இந்த குழம்புக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இப்போ நம்ம சேர்த்துக்கிறது கூட சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா மஞ்சள் பொடி, தக்காளி. இப்போ தான் தக்காளி போடணும். இந்த ஸ்டேஜில் தக்காளி போட்டு நல்லா வதங்கணும். ஏன்னா நமக்கு வதக்கி விடும்போது அதில் இருக்கிற தக்காளியில் இருக்கிற அந்த தண்ணியெல்லாம் கலந்து நல்லா இது பண்ணி வர அளவுக்கு நல்லா வதக்கணும். கருவேப்பிலை இலைகளை ஒரு கொத்து போட்டிருக்கேன். போட்டு நல்லா வதக்கி கொடுத்துக்கோங்க. வதங்கி வர சமயத்தில் நான் மஞ்சள் பொடி சேர்க்குறேன். ஏன்னா இதுக்கு ஏற்கனவே அதில் மஞ்சள் சேர்த்துருக்கேன், இருந்தாலும் நம்ம குழம்புக்கு தேவையான மஞ்சள் பொடி சேர்க்குறேன். குழம்பு மிளகாய் தூள், அதில் வந்து நம்ம வெறும் மிளகாய் தூள் சேர்த்தோம் இல்லையா, இதில் வந்து 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்க்குறேன். ஏன்னா அந்த அதில் காரம் இருக்குது. அதனால் நான் அந்த குழம்புக்கு தேவையான, ஏன்னா குழந்தைங்களும் சாப்பிட்ணும், அதனால் உங்களுக்கு காரம் வேணும்னா கூட இன்னொரு ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து இது பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டு நம்ம ஊற வச்சுருக்கிற சிக்கனை அதில் எடுத்து போட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும். பாருங்கள், 1 கிலோ சிக்கன் நம்ம 20 நிமிஷம் ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்து நல்லா போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம அதை சிக்கன்லேயே தண்ணி விடும், நம்ம இதுக்குள்ளவே தண்ணி ஊற்றிடக்கூடாது. நல்லா அது வதங்கி வரட்டும். இங்கே பாருங்கள், நல்லா அது நல்லா கலரி விட்டு வதங்கி வரணும். நம்ம வதக்கிறதுல அதில் தண்ணி விடும், எப்படி சிக்கன் தண்ணி விடும். கொஞ்ச நேரம் நம்ம இந்த குக்கர் மூடியை மூடி சும்மா விசில் போடாமல் மூடி வச்சே கூட நம்ம அதை வதக்கி விடலாம். அதை மூடி வைக்கும்போது அதில் இருக்கிற நீர் வந்து வரும். அது வந்துச்சுன்னா அதை வந்து நம்ம மூடி வைக்கும்போது அதுக்குள்ளேயே அந்த மசாலாவோடு சேர்ந்து நல்லா சிக்கன் வெந்து வரும். அதனால் அது பாருங்கள் எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு. நம்ம வதக்க வதக்க தண்ணி விட்டுட்டே இருக்கும். நம்ம கொஞ்ச நேரம் மூடி வச்சிருந்து எடுத்துடலாம். எடுத்துட்டு திரும்பவும் நல்லா கலரி விட்டு திரும்பவும் அதுக்கு அந்த சிக்கனுக்கு தேவையான தண்ணியை சேர்த்து நம்ம அதுக்கு தேவையான உப்பெல்லாம் சேர்த்து மூடி வச்சு நல்லா பாருங்கள், ஏற்கனவே நம்ம தயிரெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதில் எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி தான் வரும். நீங்கள் பார்த்து அது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தயிர் சேர்க்கறதுனால அதுவும் தண்ணி விடும், சிக்கன்லேயும் தண்ணி வரும். அது பாருங்கள் எவ்வளோ. அதுக்கப்புறமா நம்ம தேவையான தண்ணியை ஊற்றி அது டம் போட்டு நல்லா விசில் விட்டு எடுத்திங்கன்னா கம கமன்னு சூப்பரான வித்தியாசமான டேஸ்ட்டில் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். சிக்கன் எடுத்தால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்படி செஞ்சால் அப்படி இருக்குன்ற லிஸ்ட்டில் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், இது திறந்து இது விசில் ஒரு 3 விசில் விட்டு திறந்திங்கன்னா இங்கே பாருங்கள், கம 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 நான் எப்படி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கும் மேலே நம்ம மிளகு தூளை தூவி நம்ம இறக்கிக்கலாம். வாசனை கம கம கமன்னு வரும். இப்போ கிளறி விட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக மல்லித்தழையை தூவி இறக்குனிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
நீங்கள் வந்து கலை கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.